வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம அயலிக்கு வந்து செமையாக வந்து சந்தேகம் வந்திருக்கு. சிவா அங்கே இருந்தாப்புல அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு முன்கூட்டியே நமக்கு தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கபிலனையும் நம்ம அங்கே பார்த்தோமே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா அங்கே இருக்கிறவங்களாம் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே சாமிகிட்ட வந்து வேண்டுறாங்க. என்னால் இப்போதைக்கு எதை பற்றி யோசிக்க முடியாத நிலமையில இருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சிவாவை பார்க்குறதுக்காக ஏகப்பட்ட அதிகாரிங்களாம் வராங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது அவங்களால சரியாக வந்து பேசவே முடியல. இப்படி ஆகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சிவா ரொம்ப டேலண்டான ஆள் தான். அப்படி இருக்கும்போது சிவாவை யாரோ ஏமாற்றி தான் இப்படியெல்லாம் பண்ணியிருப்பாங்க. நிச்சயம் பத்து பேர் வந்தாலும் ஈஸியாக வந்து சமாளிச்சிருவாங்க. ஆனால் இது எல்லாத்துக்கும் காரணம் யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அயலி இந்த விஷயத்தில் வந்து ரொம்ப அன்பு பாசம் காட்டுறதுனால அவங்களால ஏடியாக மாறி யோசிக்க முடியல. ஏடி, நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு விஜயகுமார் வந்து பேசுகிறாங்க. நீ சிவா மேலே அன்பு பாசம் வந்து வச்சுருக்க, அது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் நீ இப்போ ஏடியாக மாறினாதான் அன்றைக்கி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுங்கிற விஷயம் எல்லாம் கண்டுபிடிக்க முடியும். போதும், இந்த அன்பு பாசத்தினால எதையும் சாதிக்க முடியாதுன்னு உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். மாறு ஏடி, நீ யோசி அன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லும்போது இவங்க ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருக்கிறப்ப ஸ்லோ மோஷனில் கபிலன் வந்துட்டு போயிருக்காங்க. அந்த இடத்துக்கு போனால் தான் நமக்கு வேறு எதுவும் க்ளூ கிடைக்குமான்னு தெரியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சிவாவை கூட்டிகிட்டு வரப்ப நீ அந்த இடத்துல ஏதாவது தடயம் எதுவும் பார்த்தியா? அவங்கள நம்ம சும்மா விடக்கூடாது. சிவா நம்ம டீம்லேயே ஒரு முக்கியமான ஆள். அப்படி இருக்கும்போது சிவாவை இது மாதிரிலாம் வந்து பண்ணியிருக்காங்கன்னா நம்ம சும்மா விடக்கூடாது ஏடி. இன்னும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே, ஏன் இன்னும் பத்து மணி நேரத்துக்குள்ளேயே அவங்கள யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சி உண்டு இல்லைன்னு ஆக்கணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆமாம் சார், அதுதான் நம்ம சிவாவுக்கு செய்யக்கூடிய கடமையாக இருக்கும். இங்கே இருக்கிறவங்க பார்த்துப்பாங்க. அயலி கூட ரெண்டு பேர் இங்கே இருங்க, இன்னும் ரெண்டு பேர் அயலி கூட நீங்கள் வெளியில் வந்து போங்கன்னு சொன்னோன்னே சரி சார் நான் போகிறேன்னு சொல்லிட்டு அயலியும் இன்னொரு நபரும் பைக்கில் மாதம் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அந்த இடத்துக்கு போய் விசாரித்தா மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துக்கு வேக வேகமாக வராங்க. கபிலனுக்கு ஒரு பக்கம் சந்தோஷம் தாங்கலை. இவன் இனிமேட்டு என்னோட அண்ணனாக இருந்தாலும் இல்லைனாலும் அவன் போயிட்டானா அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அம்மா கஷ்டப்படுவாங்க, அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி கேவலமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு நாள் உனக்கு சந்தர்ப்பம் இருக்குது, நீ எல்லாத்தையும் வந்து சொல்லலாம்னு நினைக்கிறியா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைப்பா. முதல்ல நீ ஏன் சிவா, அதுவே பெரிய சாதனையாக தான் இருக்கும். அப்புறம் நீ எங்கே அந்த எல்லா உண்மையும் கண்டுபிடிக்கிறதுன்னு கேவலமாக கபிலன் வந்து யோசிச்சுட்டே அப்படியே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க.
ரித்திகா வந்து கேட்குறாங்க, என்னங்க ஏதோ ஒரு விஷயத்த சாதிச்ச மாதிரி இருக்கீங்களே. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, யாருக்கும் இந்த விஷயம் வந்து தெரியாமல் தான் இருக்கணும்னு கபிலன் யோசிச்சுட்டு, எனக்கு ஏதோ ஒரு விஷயம் நல்லது நடக்க போகுதுன்னு தோணுது. ஏன்னா இன்னும் ஒரு நாள் தானே இருக்குது, அவங்க வீட்டை விட்டு போயிடுவாங்களே, அதை நினச்சி தான் சந்தோஷமாக இருக்கேங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் நம்ம அயலியும் இன்னும் ரெண்டு மூணு அதிகாரிகளும் அந்த ஃபீல்டில் வந்து இறங்குறாங்க. இங்கே தான் இது மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போதே அயலி வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. மேடம் மேடம் நீங்கள் புத்திசாலித்தனமாக இருந்தால் தான் இந்த விஷயத்தை ஈஸியாக வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். என்ன பண்ணுறது, என்னோடய அன்பு பாசத்தை வந்து அடக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆல்ரெடி அந்த இடத்துல தான் கபிலன் வந்து நேற்று நைட்டு சண்டை போடுறப்ப வாட்சை வந்து தவறி கீழே வந்து போட்டுட்டாங்க. இனிமேட்டு இங்கே இருந்தால் மாட்டிப்போன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக கபிலன் போனதுனால வாட்சை தவற விட்டுட்டாப்புல. இது நம்ம அயலி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து எடுக்க போகிறாங்க. அயலி ஃபுல்லாக வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. சிவா அப்படியெல்லாம் எதையும் வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு விட்டுற மாட்டார். அப்படி இருக்கும்போது இங்கே மறைமுகமாக தான் சிவாவை அடிச்சிருக்காங்கங்கிற விஷயத்த முதல்ல கண்டுபிடிக்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற கேமரா வந்து செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு நம்ம அயலி வந்து அமுச்சு வச்சிடுறாங்க. சரி முதல்ல கேமரா எதுவும் இருக்கா இல்லையான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க. ஒன்று ரெண்டு வீட்டில் வந்து இருக்கா, இந்த ஏரியாவில் தானே வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. சரி மேடம் கிட்ட வந்து சொல்லலாம்னு சொல்லிட்டு அப்படியே வராங்க. அப்பன்னு பார்த்து ஒரு வாட்ச் வந்து எடுக்கிறாங்க. எடுத்த உடனே செம்மையாக வந்து கடுப்பாயிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் கபிலனா அப்படின்னு சொல்லி, இது கபிலன் வாட்ச் மாதிரி தானே இருக்குது, அவனுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. எடுக்கும்போதே வந்து கைரேகை எதுவும் படாமல் தான் எடுத்து அப்படியே வந்து கவரில் போடுறாங்க. இது ஒரு முக்கியமான ஆதாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அதே மாதிரி அந்த நாலஞ்சு பேர் சிவாவை அடித்தாங்கல்ல, அவங்களில் ஒருத்தர் வந்து பர்ஸை வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அது ஒரு புதரில் இருந்திருக்கு. அதை வந்து குச்சியை வச்சு தட்டி எடுத்து, மேடம் இங்கே ஒரு பர்ஸ் வந்து இருந்துச்சு மேடம், இதுவும் இந்த கேஸுக்கு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாங்கிற மாதிரி கூட யோசிக்கிறாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், சிசிடிவி கேமரா வந்து பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லும்போது, இந்த ஏரியாவில் எங்கேயும் இல்லை மேடம், ஆனால் இந்த தெருவில் இப்படி வந்திருக்கணும், இல்லை இந்த பக்கம் வந்திருக்கணும், ஆனால் இந்த ரெண்டு ஏரியாவோட ஸ்டார்டிங் பாயிண்ட்லேயும் ஒரு சிசிடிவி கேமரா இருக்குது, அதில் ரெண்டு வழியில் பார்த்தா கண்டிப்பாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது, சரி முதல்ல இந்த வீட்டில் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக அங்கே வந்து போயிட்டுருக்காங்க. போகும்போது சிவா வந்து எத்தனை மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு ஒரு மணி நேரம் தான் இருக்கும்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் அனுமதி கேட்டுட்டு அப்படியே வந்து பார்க்குறாங்க. சிவா முதல்ல வந்து வண்டியில் போயிட்டுருக்காங்க. அதுக்கு பின்னாடி ஒரு கார் வந்து ஃபாலோ பண்ணுது. இந்த இன்பிட்வீன் கேப்பில் எதுவுமே இந்த தெரு வழியாக வரலங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அப்போனா இந்த காரோட நம்பர் யார் வந்தால் ஏது வந்தாங்கிற விஷயத்தை வந்து எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இதை வந்து ரெக்கார்ட் பண்ணி நாங்கள் எடுத்துக்கிறோன்னு சொல்லிட்டு அதை ஃபோட்டோ வந்து எடுத்து வச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் போதும் சார் ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ஆதாரத்தையும் ஒரு வாட்டி காப்பி பண்ணி வாங்கிட்டு வெளியில் வராங்க. நிச்சயம் இதை வச்சு அவங்க யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிடலாம், அதுக்கு முன்னாடி எனக்கு செய்ய வேண்டிய வேலையெல்லாம் எனக்கு நிறையாவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு போகிறாங்க நம்ம அயலி. அப்பன்னு பார்த்து விஜயகுமார் கால் பண்ணுறாங்க. என்ன ஏடி, எதுவும் ஐடியா எதுவும் கிடச்சிச்சா? ஆமாம் சார், ஒரு பர்ஸு கண்டுபிடிச்சிருக்கேன், ஒரு வாட்ச் கண்டுபிடிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏரியாவில் கபிலனோட நடமாட்டம் இருக்குது. அப்போனா கபிலன் இது மாதிரி பண்ணிட்டானா அப்படின்னு சொல்லி விஜயகுமார் வந்து கேட்குறாங்க. மேபி இருக்கலாம் சார், அவனோட வாட்ச் தான் இங்கே என்கிட்ட கிடச்சிருக்கு. கபிலன் மட்டும் காரணமாக இருக்கட்டும், அவனை உண்டுலன்னு ஆக்கிடுறேன்னு சொல்லிட்டு விஜயகுமார் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. ஆமாம் சார், நீங்கள் கோவப்படுறதை விட நான் அளவுக்கு அதிகமாகவே கோவத்தில் வந்து இருக்கேன். அவனை போய் நேரடியாக பார்க்கலாம் தான் இருக்கேன். நீ எமோஷ்னல் ஆகிற, முதல்ல ஆதாரத்தை கண்டுபிடி. நாலஞ்சு பேர் வந்துட்டு போனாங்கன்னு சொன்னல, அவங்க கார் நம்பர் வேறு நோட் பண்ணியிருக்க, அதை கண்டுபிடிச்சிட்டு அவங்கள விசாரிப்போம். அதுக்கப்புறம் அவங்க சொல்லட்டும் இது எல்லாத்துக்கும் யார் காரணம்னு. சரி சார், நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இருப்பினும் கபிலன் வந்து இப்போ அவன்தான் காரணம்னு ஓரளவு என்னால் யூகிக்க முடியுது. ஆனால் சார் வந்து அமைதியாக இருக்க சொல்கிறாங்களே, அவனை கன்னத்திலே வந்து பலார் பலார்னு அடிக்கணுங்கிற மாதிரி உச்சகட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. எதுக்காக இப்படியெல்லாம் கபிலன் வந்து யோசிச்சிருப்பான்? ஒருவேளை நானும் சிவாவும் அதிகாரிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சி இப்படி பண்ணிட்டானா? இல்லை நாங்கள் அவனோட சொந்தக்காரங்கங்கிற விஷயம் தெரியக்கூடாது, இன்னும் ஒரு நாள் தான் டைம் இருக்குன்னு சொல்லிட்டு போன வாட்டி பத்திரத்தை வச்சு காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தான். அதே மாதிரி இந்த வாட்டி ஏதாவது பண்ணியிருப்பானா? இந்த ரெண்டு காரணம் தான். அதிகாரிங்கிற விஷயத்துக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி தெரிஞ்சிருந்தால் அவன் இது மாதிரி செய்ய வாய்ப்பே இல்லை. அவன் நிச்சயம் வந்து மாட்டியிருப்பான், பாட்டமாக தான் ஆகியிருப்பான். அப்படி இருக்கும்போது அவன் இன்னமும் கான்ஃபிடண்ட்டாக இருக்கானா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து கேஷுவலாக வந்து போகிறாங்க நம்ம அயலி. இவளுக்கு எந்த விஷயமும் தெரியாது, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, என் முன்னாடி என்ன விளையாட்டு காட்டுனீங்க, எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு எதிராக நான் வந்து நார்மலாக வீட்டை விட்டு அனுப்பிச்சா மட்டும் போதும்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் தான் அது எதுக்கும் ஒத்து வரலல்ல, அதுக்கு அவள் தான் இப்படியெல்லாம் பரிசு கொடுத்துருக்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கபிலன் கேஷுவலாக கோவத்தின் உச்சத்தில் இருக்கான். அப்போனா அவன் நம்ம அதிகாரின்னு கண்டுபிடிக்கல, சிவாவை பழி வாங்கணும் தான் இப்படியெல்லாம் வந்து யோசிச்சிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு செமையாக வந்து கையை முறுக்கிக்கிட்டு நம்ம அயலி வந்து மாதம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அல்டிமேட்டின் உச்சமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து கபிலன் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. உடனே கபிலனுக்கும் ஒன்றும் புரியல, என்ன ஆச்சு, ஏன் முன்னாடி வந்து நிற்கிற, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, நீ எதுக்கு ரொம்ப பாட்டப்படுற மாதிரி தெரியுதே, என்ன பண்ணிட்டு வந்த அப்படின்னு அயலி வந்து கேட்கும்போது, அதெல்லாம் கேட்குறதுக்கு உனக்கு யார் இந்த வீட்டில் அதிகாரத்தை கொடுத்தா, நான் எங்கே வேணான்னு போவேன் அப்படின்னு கபிலன் திமிரா பேசுகிறான்.